தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் மீது விமர்சனம் வைக்கும் பொழுதெல்லாம் சீமான் நாங்கள் செய்ததை விடவா ஈழத்திற்காக செய்து விட்டார், சீமான் நாங்கள் பாடுபட்டதை விடவா ஈழத்திற்காக பாடுபட்டு விட்டார் என்ற விமர்சனத்தை வைக்கக்கூடிய அண்ணன் திருமாவளவன் அவர்களோ, இல்லை ஐயா வைகோ அவர்களோ, இல்லை அண்ணன் கொளத்தூர்மணி அவர்களோ, இவர்கள் மூவருக்கும் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் ஒரு தரமான செருப்படி பதில் ஒன்று பதிவு பண்ணியிருக்காரு. அந்த காணொலியை நீங்களே பார்த்துட்டு வந்துருங்க தமிழ் நெஞ்சங்களே.
நீங்க பாருங்க, பிரபாகரன் மறைந்தார் அப்படிங்கிற ஒரு சர்ச்சை வந்ததுல நிறைய பேர் அவர் மறைஞ்சிட்டாருன்னு நினச்சிட்டான்.
ம்.
தமிழ்நாட்டில் அதற்கு முன்னாடி பேசிக்கொண்டிருந்த வீரதீரமாக விடுதலை புலிகளை பற்றி பேசிக்கொண்டு இருந்த எல்லாருமே இன்னைக்கு பாதை மாறிட்டான்ல.
ம். ம்.
இன்னைக்கு ஒருத்தன் வாயிலையாவது இந்த மாதிரியான இந்த அமைப்பின் பெயரில் ஈழத்தமிழர் நலன் குறித்து யாராவது பேசுகிறாங்களா? அந்த வார்த்தையே மறந்துட்டானு.
ம்.
இருக்கும்போது போட்டி போட்டுக்கொண்டு நாங்கள் தான் அதுக்கு, நாங்கள் தான் இதுக்கு, ஐநா வரை நான் பேசியிருக்கேன், அங்கே பேசியிருக்கேன், இங்கே பேசியிருக்கேன், அம்ஜகர்லேருந்து ஐநா வரை பேசியிருக்கேன்னு சொன்னவன் எல்லாருமே கப்சிப்புன்னு அந்த சாப்டர் மூடிட்டு வேற புத்தகத்தை எடுப்பான், இது முடிஞ்சு போச்சுப்பா அப்படின்னு வச்சாங்க.
ம். ம். ம்.
ஆனால் ஒரே ஒரு குரல் இன்று வரை அந்த தமிழருக்காக அந்த மக்களுக்காக ஒலித்து கொண்டே இருக்குல்ல, அந்த குரல் வலையை நெரிக்கணும்.
ம். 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 எந்த குரல் வளையுது?
சீமானின் குரல் வலையை.
ம்.
தமிழ் நெஞ்சங்கள் அனைவரும் இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. இந்த காணொலியிலிருந்து நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். அது என்னவென்றால், அண்ணன் திருமாவளவனோ ஐயா வைகோ அவர்களோ அண்ணன் கொளத்தூர்மணி அவர்களோ விடுதலை புலிகள் அமைப்பு தடை செய்வதற்கு முன்பு விடுதலை புலிகளுக்கு நாங்கள் தான் பாடுபட்டோம், விடுதலை புலிகளை சட்டசபையில் இருந்து ஐநா சபை வரை கொண்டு சேர்த்தது நாங்கள் தான் அப்படிங்கிற மாதிரிக்கு அங்கே ஒரு புருடா விட்டுட்டு தெரிஞ்சாங்க. அதே விடுதலை புலிகள் தடை செய்யப்பட்ட பிறகு எங்களுக்கும் விடுதலை புலிகளுக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி கப்பு சிப்புன்னு அடைச்சி ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் விடுதலை புலிகள் அமைப்பு தடை செய்யப்பட்ட பிறகுதான் வீரியம் கொண்டு எழுந்தார். அந்த கொடியவே தன்னுடைய கட்சி கொடியாக மாற்றிட்டார், நாம் தமிழர் கட்சி கொடியாக மாற்றிட்டார். இதுக்கு மேலே விடுதலை புலிகளுக்கும் ஈழத்திற்கும் என்ன செய்தார் என்ன செய்தார் கேட்கவங்களுக்கு ஒன்றும் சொல்ல முடியாது, சொல்லி புரிய வைக்க முடியாது. ஏன்னா நீங்கள் வந்து சீமானை விமர்சனம் பண்ணணும்னே ஏதாவது ஒரு விமர்சனம் வைக்கிங்க. இதை விட செருப்படி பதில் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியை விட செருப்படி பதில் உங்களுக்கு கொடுக்க முடியாது. இல்லையே நீங்கள் தெரிஞ்சிருங்க. அவ்வளோதான். முடிச்சுக்கிறேன் தமிழ் நெஞ்சங்களே.
எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலான்.